தேடல் 2. வீட்டுக்கு அழைத்து வந்த பிறகு ஆர்வன் தனக்குள் சுருண்டு கொண்டான். எவ்வளவு முயற்சி செய்தும் அவனை பேச வைக்கவோ இயல்பாக இருக்க வைக்கவோ முடியவில்லை. சோசியல் மீடியாவில் வேறு இது பற்றி தாறுமாறாக நியூஸ் வந்த வண்ணம் இருக்க இந்த உலகையே வெறுத்து போனான் ஆர்வன். அவனால் நேர்கொண்டு யாரையும் பார்க்க முடியவில்லை. யாரை பார்த்தாலும் தனக்கு உள்ள குறைபாடை பற்றி கேட்டு விடுவார்களோ என்று கூனி குறுகி போனான். குறைபாடுகள் என்பது மனதில்தான், உடலில் இல்லை என்பதை அவனுக்கு யார் புரிய வைப்பார்கள்? ஆர்வன் தாய் ராதாவை தவிர வேறு யாராலும் அவனை நெருங்க முடியவில்லை. பேரனின் நிலையை பார்த்து தாத்தா உள்ளுக்குள் நொறுங்கி போனார். பேரன் இதிலிருந்து மீண்டு வந்தாலே போதும் என்று நினைத்தார். அந்த வீட்டின் மொத்த சந்தோஷமும் புதைந்துவிட்டது. அதிலும் ஆர்வன் நடவடிக்கையில் பெரிய மாற்றம் வந்தது. யாரோடும் பேச மாட்டான். தாயை தவிர வேறு யார் முகமும் பார்ப்பதில்லை. அக்கா பிள்ளைகள் எப்போதும் மாமா மாமா என்று சுத்த முன்பு அவர்களோடு சேர்ந்து வீட்டையே ரெண்டாக்குவான். ஆனால் இப்போது அவர்களை பார்த்தாலே தனக்குள் எழும் தாழ்வு மனப்பான்மையில் துவண்டு போகிறான். அவனை பார்த்து மொத்த குடும்பமும் கண்ணீர் வடித்ததுதான் மிச்சம். ஆர்வன் மனதால் மிகவும் உடைந்து விட்டதால் எந்த ஒரு சிகிச்சைக்கும் உடன்பட முடியாது என்று சொல்லிவிட்டான். அவன் மனதை மீண்டும் உடைக்க துணிவில்லாமல் அனைவரும் அமைதியாகிவிட்டனர். இப்படியே நாட்கள் சென்று கொண்டிருக்க வீட்டில் அனைவரும் சோக சித்திரமாக வலம் வர பெண் பிள்ளைகள் எப்படி தங்கள் வீட்டுக்கு கிளம்புவது என்று பரிதவித்து போனார்கள். ஸ்வாதி, அருணா, நேகா மூவரின் குழந்தைகளால் மட்டுமே இப்போது அந்த வீடு உயிர்ப்போடு இருக்கிறது. அன்று காலை உணவின் போது ஸ்வாதி தான் பேச்சை ஆரம்பித்தாள். தாத்தா வந்து ரொம்ப நாள் ஆச்சு, அங்க அவர் வேற தனியா இருக்காரு. அத்தை ஃபோன் பண்ணி எப்ப வர்ற, குழந்தைகளை பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க என்று சொல்ல பார்வதி பாட்டிக்கு புரிந்தது. பேரனையே கவனித்து பேத்திகளை மறந்து விட்டோமே, தன்னையே நொந்தவர் சரிடா எப்போ கிளம்புறீங்க என்று கேட்க, நானும் அருணாவும் நாளைக்கு கிளம்பலான்னு இருக்கோம் பாட்டி என்றாள். ஏண்டா நேஹா நீ கிளம்பலையா என்று பாட்டி கேட்க, அவர் இந்த வாரம்தான் யூஎஸ்லிருந்து வராராம் பாட்டி, வந்து ஆர்வனை பார்த்துட்டு கூட்டிட்டு போறேன்னு சொன்னாரு என்றாள் நேஹா. இவை அனைத்தும் ஒருவித இறுக்கத்துடன் பார்த்து கொண்டிருந்தார் அகிலநாதன். அவருக்கு தெரியும் என்றுமே பேத்திகள் இந்த வீட்டை கட்டி ஆளும் வாரிசாக வர முடியாது என்று. இப்போது அதை 100% உறுதியாக நம்பினார். பேரனின் வாழ்க்கை இப்படி மாற்றிய கடவுளை மனதார சபித்தார். பேரன் வாழ்வை மலர இனி பற்று கொடியாக அவன் வாழ்க்கையில் ஒரு ஜீவன் இருக்க வேண்டும். அதைவிட இந்த ஆஸ்தியை கட்டியாள ஒரு வாரிசு வேண்டும். அதுவும் தன் பேரனின் உதிரமாகத்தான் இருக்க வேண்டும் என்று உறுதியான முடிவை எடுத்தார். மனதுக்குள் தான் எடுத்த முடிவு தவறில்லை என்று 100வது முறையாக சொல்லிக் கொண்டார். அன்று காலை இங்கு வந்திறங்கினான் நேகாவின் கணவனும் ஆர்வனின் நெருங்கிய நண்பனுமாகிய கௌதம்.
கௌதமிற்கும் ஆர்வனுக்கும் வயது வித்தியாசங்கள் இருந்தாலும் காதலுக்கு தூது போக மச்சானை யூஸ் பண்ணியதால் நெருங்கிய நண்பர்களாகி போனார்கள். ஆம், நேகா கௌதம் இருவரும் காதல் திருமணம். அவர்கள் காதலுக்கு தூது போனது ஆர்வன் தான். ஆர்வனின் வார்த்தைக்காகத்தான் நேகா கண்களை மூடிக்கொண்டு கௌதமிற்கு கழுத்தை நீட்டினாள். காரிலிருந்து இறங்கிய கௌதம், வணக்கம் பாட்டி, வணக்கம் தாத்தா என்று பெரியவர்களிடம் ஆசிர்வாதம் வாங்கியவன், ஆர்வன் எங்கே என்றான். நேகா, அவன் ரூமை விட்டு வெளியிலே வர்றதில்லைங்க என்று சொல்ல, கையில் இருந்த 2 வயது மகளோடு அவனின் அறை நோக்கி செல்ல பின்னாலேயே ஓடி வந்த நேகா, அவளை கொடுத்துட்டு போங்க என்றாள். ஏண்டி என்று கௌதம் கேட்க, அவன் குழந்தைங்க இருக்கிற இடத்துல இருக்க மாட்டேங்கிறான், ஏதோ வேண்டாததை கண்ட மாதிரி ஓடுறான் என்று சலித்து கொண்டே சொல்ல, அவனோட கஷ்டம் தெரிஞ்சு நாமளே இப்படி பேசுறது தப்பு என்றவன் மகளை மனைவியிடம் கொடுத்துவிட்டு மச்சானின் அறைக்குள் நுழைந்தான். உள்ளே நுழைய டெரஸில் உள்ள ஊஞ்சலில் எங்கோ வெறித்து கொண்டு அமர்ந்திருக்கும் ஆர்வன் தெரிந்தான். கௌதம் சென்று அங்கிருந்த சோஃபாவில் அமர கௌதம் வந்ததை கவனித்தாலும் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தான். கௌதம் யூஎஸ் செல்லும் போது கண்களில் உயிர்ப்புடன் முகம் கொள்ளா புன்னகையுடன் இளமைக்கே ஆன பொலிவுடன் இருந்தவனா இப்போது கண்களில் வெறுமை சூழ தாடியுடனும் எல்லையற்ற சோகத்துடனும் அமர்ந்திருப்பது அவனால் நிச்சயமாக நம்ப முடியவில்லை. டேய் ஆர்வன் என்று கௌதம் அழைக்க எந்த ஒரு பிரதிபலிப்புமின்றி இருந்தான். இங்க பாருடா, இப்படி சோகமா இருந்தா எல்லாம் சரியா போயிருமா? முதல்ல ஃப்ரெஷ்அப் ஆகு. இப்படி தாடியும் மீசையும் பக்கத்துல நாய் மட்டும்தான் இல்ல, இருந்திருந்தா நீ தான் அடுத்த தேவதாஸ் என்று கிண்டல் செய்தான். அவனின் இவ்வளவு பேச்சுக்களுக்கு எந்த ஒரு எதிர்வினையும் இன்றி இருந்தவன், நீ தேத்த நினைக்கிறது ரேஸ்ல தோத்து போன ஆர்வனை இல்ல, வாழ்க்கையில தோத்து போன ஆர்வனை என்று உணர்வின்றி சொல்ல முதன் முறை ஆர்வனை நினைத்து கௌதம் மனதிற்குள் பயம் பிடித்தது. எந்த ஆர்வனா இருந்தாலும் சரி, அவன் இப்படி இருக்கிறது எங்களுக்கு பிடிக்கல. முதல்ல நீ இப்படி அடைஞ்சு கிடக்கிறத விட்டுட்டு வெளியில வா, இதோட உன் லைஃப் முடிஞ்சு போயிடல என்றான். கௌதம் அவன் கண்களை பார்த்து, இங்க பாரு ஆர்வன், இது ஒரு பெரிய விஷயம் இல்ல, இதுக்காக நீ இப்படி உடைஞ்சு போறத நாங்க விரும்பல. சொன்னா கேளு, இந்த வயசுல உன் பாட்டி தாத்தா நிம்மதி இல்லாம இருக்கணுமா சொல்லு? உனக்கு ஒரு சேஞ்ச் தேவை, என் கூட ஊட்டி வா, நம்ம எஸ்டேட்ல கொஞ்ச நாள் தங்கலாம் என்றான். அவன் சொல்வதை ஆர்வன் யோசித்து பார்க்க கௌதம், ரியா இப்பவும் உன்னை மேரேஜ் பண்ணிக்க ரெடிதானாண்டா? உங்களுக்குன்னு ஒரு குழந்தைய தத்தெடுத்துக்கிட்டா உங்க ப்ராப்ளம் சால்வ்டு, அப்புறம் என்ன உனக்கு பிரச்சனை சொல்லு என்றான். நான் கொஞ்சம் யோசிக்கணும் என்று ஆர்வன் சொல்ல, நல்லா யோசி என்று அவனுக்கு தனிமை கொடுத்து ஒதுங்கி போனான். அதே நேரம் சரியாக அவன் போன் ஒலிக்க அதன் திரையை பார்க்க ரியா என்று வந்தது. ஆக்சிடென்ட் ஆனதிலிருந்து அந்த எண்ணை தவிர்த்து வந்தவன் இன்று அதனை எடுக்க முடிவு செய்து தடுமாறி நின்றான். அட்டன் செய்து காதில் வைக்க, ஹலோ ஆர்வ், நான் பேசுறது கேட்குதா? எதுக்கு என்னை அவாய்ட் பண்றீங்க என்று கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரியா, கொஞ்சம் அப்செட்டா இருந்தேன் என்று சொல்ல சில நிமிடங்கள் அவர்களின் பேச்சுவார்த்தை நீண்டு கொண்டே சென்றது. ராதா வந்து ஜூஸ் கொடுத்துவிட்டு செல்லும் போது அவரிடம் போனை கொடுத்துவிட்டு வெளியில் வந்தான். மனதில் வருத்தங்கள் இருந்தாலும் தன்னை நேசிக்கும் சொந்தங்களுக்காக தன்னை மாற்றிக்கொள்ள முடிவு செய்தான். ரியா ஆர்வன் தன்னுடன் பேசியதை வீட்டில் சொல்ல அனைவருக்கும் மிகுந்த மகிழ்ச்சி. ரியா வேறு யாருமில்லை, ஸ்வாதியின் நாத்தனார். ரியாவிற்கு ஆர்வனின் குடும்பத்தை மிகவும் பிடிக்கும். அதிலும் ஆர்வனை அனைவரும் தாங்குவதை பார்த்து அவன் மனைவியாக ஆசை வந்தது. வீட்டில் கல்யாண பேச்சுவார்த்தை அடிபடும் போது தனது விருப்பத்தை முன்வைத்தாள். மறுக்க எதுவும் பெரிய காரணங்கள் இல்லாததால் இரு வீட்டாருக்கும் சம்மதமே. அனைவரும் டைனிங் ஹாலில் சாப்பிட அமர்ந்தனர். அப்போது பார்வதி பாட்டி மூத்த சம்மந்தி வீட்டுல ஆர்வன் ரியா கல்யாணத்தை பத்தி பேசினாங்க. அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சா இந்த பிரச்சனையெல்லாம் ஓஞ்சு போயிடும், யாரும் இது பத்தி பேச மாட்டாங்க என்று சொல்ல அகிலநாதன் அமைதியாக இருந்தார். அவர் மனக்கணக்கு அறியாமல் பார்வதி தன் ஆசையை கூறினார். கௌதம், ஆமா தாத்தா, பாட்டி சொல்றதும் உண்மைதான். அதோட அவன் இப்படியே அடைஞ்சு கிடக்கிறதுக்கு கொஞ்ச நாள் எஸ்டேட் வந்து இருக்கட்டும். He feel better. அங்கேயே அவனோட என்கேஜ்மெண்ட்டும் வச்சுடலாம். எப்படி என் ஐடியா என்றான். கௌதம் தம்பி சொல்றதுதான் சரி, நீங்க என்ன சொல்றீங்க என்று பார்வதி கேட்க, சரி, அது போலவே செஞ்சிடலாம். முதல்ல இவன் கொஞ்சம் நாள் எஸ்டேட்ல இருக்கட்டும், அப்புறம் அங்கேயே நிச்சயம் ஏற்பாடு பண்ணிக்கலாம் என்றார். அங்கேயே அவனோட கல்யாணமும் நடக்கும், நடத்தி வைப்பேன் என்று மனதுக்குள் உறுதி கொண்டார். மறுநாள் ஆர்வன் எஸ்டேட் செல்ல தன் பயணத்தை ஆரம்பித்தான். வீட்டில் உள்ள அனைவரும் அவனுக்கு 1000 முறை பத்திரம் சொல்லி நேகா கௌதம் இருவருக்கும் அவனை பார்த்து கொள்ள சொல்லி பல கட்டளைகள் இட்டு அவர்களை அனுப்பி வைத்தார்கள். அவர்கள் கார் வாசலை தாண்டவும் தாத்தா யாருக்கோ சில தகவல்களை பகிர்ந்தார். தேடல் தொடங்கியதா? அஜூ, எழுந்துரு, நேரம் ஆயிடுச்சு, நீ இப்ப எழுந்திருக்க போறியா இல்லையா என்று குரல் ஓங்கி ஒலிக்க, மா என்னைய கண்டுபிடி என்று அந்த குட்டி வாண்டு போர்வைக்குள் ஒளிந்து கொண்டு ஆட்டம் காட்டியது. அந்த மெத்தை முழுக்க பொம்மைகள் இருக்க இவ்வளவு பொம்மைகளுக்கு நடுவில் அவள் பெற்ற பொம்மையை தேடி கண்டுபிடிக்க முடியாமல் சோர்ந்து போனாள். அஜு பிளீஸ்டா, அம்மா பாவண்டா, வெளியில வந்துடு என்று கோபத்திலிருந்து கெஞ்சலில் இறங்க தாயின் மேல் இரக்கம் கொண்ட தனையன் அம்மா அவுட் என்று புலிபொம்மையின் பின்பக்கம் இருந்து வந்து தாயின் கழுத்தை கட்டிக்கொண்டான். சரி சரி, சீக்கிரம் கிளம்புங்க, நம்ம தாத்தா வீட்டுக்கு போகலாம் என்று சொல்ல, நம்ம எதுக்கு தாத்தா வீட்டுக்கு போகணும் என்று கேள்வி கேட்டான் அந்த 4.5 வயது பாலகன் அர்ஜுன். தாத்தாவும் பாட்டியும் இந்த குட்டி பையனை பார்த்தே ஆகணுமா, அதனால நாம அங்க போறோம் என்று சொல்ல, அங்க எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தருவாங்களா என்று தத்தை மொழியில் தப்பும் தவறுமாக கேட்டான். சில நேரங்களில் தவறு அழகானது போல் குழந்தையின் தவறான தத்தை மொழியும் அழகுதான்.
அர்ஷிதா மகனை கட்டி உச்சி முகந்தவள், என் செல்ல குட்டிக்கு அங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க, ஓகேவா என்று கேட்க மகனும் தன் சம்மதத்தை தெரிவித்தான். அர்ஜுன் தன் கையை மடக்கி கடவுளிடம், காட், எனக்கு நிறைய சாக்லேட் தர ஃப்ரெண்ட்ஸ் தாங்க என்ற வேண்டுதல் வைத்து பின் கையை திறந்து ஊதிவிட்டான். மனதின் மகிழ்ச்சியோடு தாயும் மகனும் தங்கள் பயணத்தை ஆரம்பித்தனர். அர்ஜுன் கேட்ட வரத்தை கடவுள் கொடுப்பாரா? கேட்காத வரத்தையும் சேர்த்து கொடுப்பாரா? தேடல் 3. அந்த நீல நிற டொயோட்டா மலைப்பகுதியில் சரளமாக ஏறிக்கொண்டிருந்தது. அந்த காரின் பின் சீட்டில் தன் தாயின் நெஞ்சத்தை மஞ்சமாக்கி துயில் கொண்டிருந்தான் அர்ஜுன். கார் லேசான மேடு பள்ளத்தில் ஏறி இறங்க அந்த அசைவில் துயில் கலைந்தவனோ தாயின் நெஞ்சிலிருந்து மடியில் விழுந்து தான் விட்ட தூக்கத்தை தொடர்ந்தான். அதுவரை மலைகளின் அரசியை ரசித்துக் கொண்டிருந்த அர்ஷிதாவின் கண்கள் தன் மகன் மீது திரும்பியது. அவனின் தலையை தாயின் வாஞ்சையுடன் தடவியவள் தொங்கவிட்டிருந்த அவனுடைய காலை சீட்டின் மீது வைத்து அவன் துயில் கொள்ள வசதி செய்து கொடுத்தாள். சற்று நேரத்தில் அவர்கள் வரவேண்டிய எஸ்டேட் வந்துவிட, அஜு இங்க பாரு, நம்ம தாத்தா வீட்டுக்கு வந்துட்டோம் என்று அவனை எழுப்பிவிட தன் முட்டை கண்களை கசக்கிக் கொண்டு எழுந்து அமர்ந்தான் அர்ஜுன். ஐ, நம்ம வந்துட்டோமா என்று குதூகலமான குழந்தை காலை விட்டு இறங்கி உள்ளே ஓடினான். தாத்தா என்று கீச் குரலில் சத்தமிட்டவாறு ஓடியவன் அங்கே நின்ற தாத்தாவை பார்த்து தாவி குதித்து ஏறினான். முதலில் அவனை பிடிக்க சிரமப்பட்டாலும் சமாளித்துக் கொண்டு அவனை தாங்கினார் தேவராஜ். அப்போதுதான் உள்ளே நுழைந்த அர்ஷிதா, அர்ஜுன் தாத்தா மேல இருந்து கீழே இறங்கு, தாத்தாவால உன்னை தூக்க முடியாது என்று அதட்ட பூவாய் மலர்ந்திருந்த முகம் வாடி போனது. சட்டென்று தாத்தாவை விட்டு இறங்கியவன் முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டு சோஃபாவில் அமர்ந்தான். என்ன அர்ஷி, நீ பிள்ளையை இப்படி அதற்ற என்று அவளை கடிந்து கொண்டே ஹாலுக்கு வந்தார் அர்ஷிதாவின் பாட்டி சந்திரா. அதில்ல பாட்டி, ஏற்கனவே தாத்தாவுக்கு மூட்டு வலி இருக்கு, இதுல அவன் போய் ஏறினா தாத்தாவால அவனை தூக்க முடியாது பாட்டி என்று சொல்ல பாட்டியின் கண்கள் கவலையுடன் சுவற்றில் இருந்த புகைப்படங்களில் பதிந்தது. அங்கே மாறாத புன்னகையுடன் ஒரு ஜோடியின் புகைப்படத்திற்கு மாலையிடப்பட்டிருந்தது. அவர்கள் வேறு யாருமில்லை, அர்ஷிதாவின் தாய் தந்தை. அர்ஷிதா 2 வயதாக இருக்கும்போது ஒரு ஆக்சிடென்டில் இருவரும் இறந்துவிட்டனர். அதன் பின் அர்ஷிதாவை தாங்கியது எல்லாம் அவள் தந்தையின் தாய் தந்தைதான். தேவராஜ் சந்திராதான் அர்ஷிதா ஒரு குறையும் இல்லாமல் வளர்த்து ஆளாக்கினார்கள். இன்று வரை அவளுக்கு தாய் தந்தை ஏக்கம் ஒன்று தோன்றியதே இல்லை. அந்த புகைப்படத்திற்கு கீழ் ஒரு இளைஞனின் புகைப்படம் இருந்தது. சிரித்த முகத்துடன் கொள்ளை கொள்ளும் அழகுடன் இருந்த அந்த ஆடவனின் படத்திற்கும் மலர் மாலை இட்டிருந்தது. பாட்டியின் பார்வையை தொடர்ந்து அவள் கண்களும் அங்கிருந்த புகைப்படத்தில் பதிந்தது. அவர்கள் மூவருமே அவள் வாழ்க்கையில் வானவில்லாய் தோன்றி மறைந்தவர்கள். அந்த இளைஞன் மீது அவள் பார்வை பதிந்தது. அவள் மேல் அவன் கொண்ட காதல், அந்த காதலுக்காக அவள் மேற்கொண்ட தவம், அந்த தவத்திற்கு கிடைத்த வரமாய் அவளுடைய மகன் அர்ஜுன்.
அவள் கண்கள் அங்கிருந்த புகைப்படத்தை பார்த்து அதில் இருந்தவனிடம், ஏன் அஜய் எங்களை விட்டுட்டு போனே என்று மானசீகமாக கேட்டுக்கொண்டது. தாத்தா பேத்தியின் மனம் அறிந்து, நீ உள்ள போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுமா என்று சொல்ல அவளுக்கு இருந்த மனச்சோர்வில் தட்டாமல் அவர் பேச்சை கேட்டாள். சோஃபாவில் முகத்தை தூக்கி வைத்து அமர்ந்திருந்த அர்ஜுனிடம் நெருங்கிய தாத்தா, அஜு உனக்காக தாத்தா என்ன வாங்கி வச்சிருக்கேன்னு தெரியுமா என்று கேட்க அப்போதும் தன் பிடிவாதத்தை விடாமல் இழுத்து பிடித்து அமர்ந்திருந்தான். அவன் அவ்வளவு எளிதாக மலையிறங்க மாட்டான் என்பதை அறிந்த தேவராஜ், சூர்யா அதை எடுத்துட்டு வா என்று சொல்ல 4 வேலையால் சேர்ந்து தூக்கி வந்த மிக பெரிய பார்சல் அவன் முன் வைக்கப்பட்டது. அதை பார்த்து கண்களை விரித்தாலும் அவ்வளவு எளிதில் என்னை நீங்கள் வளைக்க முடியாது என்பது போல இருந்த இடத்தை விட்டு அசையாமல் அமர்ந்திருந்தான் அர்ஜுன். அவனை பார்த்த பாட்டி, ஆனாலும் உங்க பேரனுக்கு இவ்வளோ வீம்பாக கூடாது என்று சொல்ல, சந்திரா நீ சும்மா இரு என்று மனைவியை அதட்டியவர், கண்ணா ராஜா அத உனக்காகத்தான் தாத்தா ஆசைப்பட்டு வாங்கினேன், எப்படி இருக்கு பாருடா என்று கிட்டத்தட்ட காலில் விழாத குறையாக கெஞ்சினார். ஓகே தாத்தா, உங்களுக்காகத்தான் நான் இன்னும் அம்மா மேல டூல் இருக்கேன் என்று பெரிய மனது பண்ணி அந்த பார்சலை பிரித்தான். அதை பார்த்தவனின் கண்கள் ஆச்சரியத்துடன் விரிந்தது. அது அவன் ஊரில் வைத்திருப்பது போல் உள்ள கிட்ஸ் கார், அதுவும் அவனுக்கு மிகவும் பிடித்த நீல நிறத்தில். வாவ் தாத்தா, இது எனக்கா? இதுல நான் வெளியில போகலாமா என்று கேட்க, தாராளமாடா செல்லம் என்றார். சற்று நேரம் அதை பார்த்தவன் தன்னுடைய பேக் ஒன்றை எடுத்து வந்து அதன் டிக்கிக்குள் வைத்தான். அந்த பேக்கில் இருந்தது அவனுடைய ஸ்கேட்டிங் சைக்கிள். தாத்தா நான் வெளியில ஓட்டி பார்க்க போறேன் என்று சொல்லி வெளியில் செல்ல எத்தனிக்க தேவராஜ் தன்னுடைய பிஏ சூர்யாவிடம், சூர்யா அர்ஜுனோட போயிட்டு வா, அவன் எங்க போனாலும் அவனுக்கு துணையா போ என்று சொல்ல சரி சார் என்று உரைத்தான். சூர்யாவின் கண்காணிப்பிலே அந்த எஸ்டேட்டை சுற்றி வந்தான் அர்ஜுன். உள்ளே பாட்டி கவலையாக அமர்ந்திருக்க அவர் அருகில் அமர்ந்த தாத்தா மனைவியின் கவலை உணர்ந்து அவர் கையை தட்டி கொடுத்தார். யாரோட சாபன்னு தெரியலைங்க, என் பையன் மருமக வாழ்க்கை தான் இப்படி ஆகிருச்சுன்னா என் பேத்தி வாழ்க்கையும் இப்படி ஆகிருமோன்னு பயமா இருக்குங்க. அவன் யாருக்காகவும் மாறுற மாதிரி தெரியலையே என்று கவலை தோய்ந்த குரலில் சொல்ல, கவலைப்படாதமா, எல்லாம் சரியாகிடும் என்று பாட்டியின் மனதை தேற்றினார். அவர்கள் வாழ்க்கையை மாற்றியமைக்கத்தான் உற்றவனை விதி அங்கு அழைத்து வந்ததோ? ஆம், ஆர்வனும் அதே எஸ்டேட்டிற்குத்தான் வந்து கொண்டிருந்தான். தன் மனநிலை மாற்றத்திற்காக வருபவனின் வாழ்க்கையையே அந்த விதி மாற்றி எழுத காத்திருப்பதை உணர்வானா? கௌதம் அவன் குடும்பத்துடன் பின்னாடி அமர்ந்து வர ஆர்வன் காரை ஓட்டிக் கொண்டிருந்தான். நேராக அவர்களின் எஸ்டேட் வந்துதான் வண்டி நின்றது. இந்த எஸ்டேட் 4 வருடங்களுக்கு முன்பு கௌதம் நேஹா கல்யாணத்திற்கு பரிசாக அகிலநாதன் வாங்கி கொடுத்த எஸ்டேட். இதுவும் தேவராஜிடம்தான் இருந்தது. இதற்கு இருக்கும் விலையை விட 2 மடங்கு அதிகம் கொடுத்தே வாங்கினார். தேவராஜும் தொழில்முறை பழக்கம் என்பதால் உடனடியாக அகிலநாதனுக்கு கொடுத்து விட்டார். இங்கு கௌதமிற்கு பரம்பரை சொத்துக்களும் இருக்க இதை பிடிவாதமாக அகிலநாதன் வாங்கியதற்கு காரணம்தான் என்னவோ?
அத்தனை கேள்விகளுக்கும் விடையாய் விதி அவர்கள் வாழ்க்கையை ஆட்டுவிக்கப் போகிறது. காரை விட்டிறங்கிய கௌதம் தன் மகளை தூக்கி கொண்டு, ஆர்வன் நீ முதல்ல ரெஸ்ட் எடு, அப்புறம் நாம நம்ம எஸ்டேட்டை சுத்தி பார்க்கலாம் என்று சொன்னவன் அவனுக்கான அறையை காண்பித்துவிட்டு மனைவி மகளுடன் தங்கள் அறைக்கு சென்று விட்டான். கௌதம் வீட்டின் முதல் தளத்தில் இருந்த விருந்தினர் அறையை ஆர்வனுக்கு அளித்தான். அங்கிருந்து பார்க்கும்போது பச்சை பசேல் என்று எங்கும் மலைகளின் அரசையுடைய செழுமையே கண்களுக்கு விருந்தாக கிடைத்தது. ரூமில் ஹீட்டர் இருந்தாலும் அதனை போடாமல் ஜன்னல் திறந்து முகத்தில் மோதும் குளிர்காற்றை ரசித்த வண்ணம் நின்றான் ஆர்வன். இத்தனை நாள் யாரையும் எதிர்கொள்ள முடியாமல் அவன் அடைந்த வலிக்கு மோதும் காற்றே மருந்திடுவது போல அவனை தழுவிச் சென்றது. ஏனோ இந்த காலநிலை அவனை ஆறுதல் படுத்துவது போல் தோன்ற பயண களைப்பு தீரும் வரை தூக்கம் போட்டான். அன்று முழுவதும் வீட்டிற்குள்ளேயே கழிய மறுநாளும் வீட்டில் அடைந்திருந்த ஆர்வனை பார்த்த கௌதம், டேய் நீ அங்க ரூம்ல அடைஞ்சிருக்கேன்னு தான் இங்க கூட்டிட்டு வந்தது, இங்கேயும் வந்து இதையே செய்யற, வா முதல்ல வெளியில போகலாம் என்றான். குளிருக்கு ஏற்றவாறு ஜெர்கின் போட்டுக்கொண்டு அவர்கள் எஸ்டேட்டை சுற்றி பார்க்க சென்றார்கள். சிறிது தூரம் ஒன்றாகவே சென்றவர்கள், நீ இங்கிட்டு பார்த்துட்டு இருடா, நான் கொஞ்சம் வேலை இருக்கு, பக்கத்துல போயிட்டு வரேன் என்று கௌதம் தன் கணக்கு வழக்குகளை பார்க்க சென்றான். ஆர்வன் அங்கேயே சிறிது நேரம் நடந்து கொண்டிருந்தான். இந்த இடம் அவனுக்கு ஆறுதல் அளித்தாலும் அவன் மனதில் உள்ள வலி அவன் சிந்தனைகளை அரித்துக் கொண்டிருந்தது. அப்போது ஹார்ன் ஒலி அவனின் சிந்தனையை கலைத்தது. அது அவனுக்கு பின் கேட்க திரும்பி பார்த்தான். அங்கே ஒரு சிறுவன் கிட்ஸ் காரில் அமர்ந்து அவனை பார்த்து கொண்டிருப்பது அவனுக்கு புரிந்தது. யசோதையின் மைந்தனை பார்த்தவுடன் இவனைப் போல் ஒரு பிள்ளை நமக்கு இல்லையே என்று கோபியர்கள் அனைவருக்கும் ஏக்கம் பிறக்குமாம். அதேபோல் ஒரு எண்ணம்தான் ஆர்வனின் மனதையும் ஆக்கிரமித்து இருந்தது. எதிரில் இருந்தவன் போல் ஒரு மகன் தனக்கு வேண்டும் என்று மனம் தானாக கடவுளிடம் பிரார்த்தனை செய்தது. ஆனால் அவனுக்கு யார் உண்மையை உணர்த்துவார்கள்? அந்த வரம் எப்போதோ அவனுக்கு கிடைத்துவிட்டது. ஆனால் கை வந்து சேரவில்லை என்பதை மூவ் என்று அலட்சியமாக தனது கீச் குரலில் சொன்னவன் லாவாக ஒரு கையால் அந்த காரினை செலுத்தினான். அவனின் இந்த செயல்களை ஆர்வனின் கண்கள் ரசனையுடன் தழுவியது. அந்த குட்டி கிருஷ்ணனை வம்பிழுக்க ஆசை கொண்டு அவன் முன் காரை மறித்தவாறு நின்றவன், இந்த நடைபாதை இங்க கார் டிரைவ் பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாதா என்று கேட்க அவனை தன் முட்டை கண்களை சுருக்கி பார்த்தவன் தன் பின்னால் வந்து கொண்டிருந்த தாத்தாவின் பிஏ சூர்யாவிடம், அங்கிள் அப்போ நம்ம இங்க டிரைவ் பண்ணக்கூடாதா? வாங்க நம்ம வரும்போது அந்த ரோட்லேயே டிரைவ் பண்ணலாம், இங்க வேணாம், இது வாக்கிங் பிளேஸாம் என்று சொல்ல அவனை மட்டுமே ரசித்துக் கொண்டிருந்தது ஆர்வனின் கண்கள். அர்ஜுன் அதெல்லாம் வேணாம், அம்மா உன்னை காணும்னு டென்ஷன் ஆயிடுவாங்க என்று சொல்ல, நோ, வாக்கிங் பிளேஸ்ல ஓட்டக்கூடாதுன்னு சொல்லும்போது ஓட்டுறது தப்பு என்று பிடிவாதம் பிடித்தான். ஏனென்றால் அவனுக்கு இந்த பாதையில் ஓட்ட சற்றும் கூட விருப்பமில்லை. ஆனால் சூர்யா அவனை நொடியும் பிரியாமல் தொடர்ந்து வருவதால் அவன் கண்ணில் மண்ணை தூவி இவனால் தப்பிக்க முடியவில்லை. ஆகவே ஆர்வனின் வார்த்தைகளை தனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள முடிவு செய்தான்.
அப்படியெல்லாம் இல்லை அர்ஜுன், பெரியவங்க தான், இங்க வெஹிக்கிள் யூஸ் பண்ணக்கூடாது, ஆனா நீ யூஸ் பண்ணலாம் இல்லையா சார் என்று சூர்யா ஆர்வனை பார்க்க அர்ஜுனும் அவனை பார்த்தான். ஆமாம் சொல்லுங்கள் என்று கண்களாலேயே கெஞ்ச அதில் மனமிறங்கி வந்தவன், ஆமா நீ இங்கேயே காரோட்டு என்று சொல்லிவிட்டு விறுவிறுவென தன் வீடு நோக்கி சென்றான். அவன் மனதுக்குள் இனம் புரியாத பரிதவிப்பு. ஏனோ இதுபோல் ஒரு சந்தோஷம் அவன் வாழ்க்கையில் இனி வரப்போவதில்லை என்பதை அறிவு உணர்த்த மனம் கிடந்து அடித்து கொண்டது. தன் இழப்பின் மொத்த வீரியமும் அந்த குழந்தையை பார்த்தபோது ஆர்வனுக்கு புரிந்தது. அவனின் இந்த சோதனைக்கும் வேதனைக்கும் விடுதலை கிடைக்குமா? மோட்சம் கிடைக்குமா? ஆர்வன் ஊரில் இல்லாததை அறிந்த அந்த விழிகளுக்கு சொந்தக்காரன், உன்னால எங்கேயே ஓட முடியுமோ ஓடு ஆர்வன், நான் எதிரியா நினைச்ச யாரும் நானே விடாதவரை அவங்க என்னோட கைபொம்மைகள் தான் என்று தன் செஸ் போர்டில் எதிரில் இருந்த கருப்பு ராஜாவை வீழ்த்தினான் தன்னுடைய வெள்ளை மந்திரி கொண்டு. இந்த வெள்ளை ராஜாவிடம் இருந்த அந்த கருப்பு ராஜாவை நிஜத்தில் காப்பாற்ற அவனது ராணி வருவாளா?